ஒரு முன்னோட்டமாக வந்து கொடுத்துருப்பாரு. நான் அடுத்த வருஷம் இதை தான்ப்பா கொடுக்க போறேன் அப்படின்றத இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிட போறார். ஒரு டீசர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு படம் வருதுன்னா அதனோட டீசர் ப்ரோமோ போட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ப்ரோமோ காமிச்சிட்டு போயிடுவார். இது எதுக்கு காமிக்கிறார்? அடுத்த வருஷம் நான் இதெல்லாம் கொடுக்க போறேன், அதனால நீ இந்த வருஷம் அந்த பலன்களை கருதி நீ உன்னோட லைஃப்பை பிளான் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி கொடுக்குற. புரியுதுங்களா? அதை நம்ம கரெக்டாக பிளான் பண்ணிக்கணும். அந்த விதத்துல மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு கடகம் அப்படின்றது அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்துல குரு பகவான் உங்க ராசியாதிபன் வந்து உட்கார்றான். அப்போ உங்களுக்கு நல்லதா இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கு மேல குரு பகவான் lord of one and ten உங்களுக்கு, அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். மீனராசி அன்பர்கள் ஜென்ம சனியினோட ஒரு பிடியிலேருந்து விடுபட்டிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு மனதளவில் இருந்த மந்த நிலை, உடல் அளவுலையோ மனதளவுலையோ இருந்த மந்த நிலை, ஒரு கஷ்டம், ஒரு இனம் புரியாத குழப்பம், அதுலேருந்து நீங்கள் ரிலீவ் ஆயிட்டீங்க. இப்போ உங்களுக்கு லார்ட் ஆஃப் ஒன் வந்து அஞ்சாம் பாவத்தில் உட்காந்துருக்கனால நீங்கள் முதல்ல எப்படி இருந்தீங்க, லார்ட் ஆஃப் டென் அப்படின்றது அந்த தொழில் ஸ்தானத்துக்கு அதிபன் அப்படின்றனால உங்களோட அதீத புத்திசாலித்தனத்தை சாலிடாக தொழிலில் பயன்படுத்துவீங்க.
அதே மாதிரி
அதனால வந்து பாருங்க, தொழிலில் மேன்மை, முன்னேற்றம், வளர்ச்சி, கையில் நல்ல லாபம், வீட்டில் நல்ல சந்தோஷம், வீட்டில் நல்ல மரியாதை, கௌரவம். பொதுவாக கையில் காசு இருந்தால் எல்லாமே கிடச்சிடுங்க, அந்த காசு வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கிடச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய. அதே மாதிரி குருனோட பார்வை லாபஸ்தானத்தில் நீங்கள் ரொம்ப உங்களை வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் க்ரூமிங் பண்ணிப்பீங்க. போத் மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி உங்களை நீங்கள் நல்லா க்ரூம் பண்ணிக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை ரொம்ப எந்துவாக செய்ய போகிறீங்க, ரொம்ப புத்திசாலித்தனமாக செய்ய போகிறீங்க, ரொம்ப டெடிக்கேட்டடாக செய்ய போகிறீங்க, ஹார்ட் ஒர்க்காக செய்ய போகிறீங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறீங்க. அப்போ லாபம் அப்படின்றது சாலிடாக வரதானே செய்யும். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் அப்படின்றது வந்துடும். Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க அது அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள்? முதல்ல அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும், மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பகவான் ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு பயிற்சியாகினார். இப்போ மிதுனத்துல தான் குரு பகவான் அமர்ந்திருக்கார். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி என்ன பண்ண போறாரு, மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வர போறார். அவர் ஏன் கடகத்துக்கு வராரு அப்படின்னா, அவர் யூஸ்வலா அப்படி பயிற்சியாகி வருவார். அவங்களோட கேரக்டர். இப்போ நம்ம வந்து திடீர்னு அம்மா வீட்டுக்கு போறோம்ல, போய் ஒரு மாசம் தங்குறோம்ல, அந்த மாதிரி அவரு அவங்க அவர் உச்சமடையக்கூடிய வீடு கடகம், அந்த வீட்டுக்கு வர்றார். ஓகேங்களா? அவர் ஒவ்வொரு முறையும் வேற வேற வீட்டுக்கு போவார். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துல இருக்கிறதுனால அவர் அடுத்த வீடான கடகத்துக்கு வர்றார். கடகத்துக்கு வந்து கடகத்திலே இருந்துருவாரா, இனி கடகத்துல தான் இருப்பாரா அப்படின்னா இல்லை. கடகத்துல ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு நாள் தான் இருப்பார். அப்ப நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு சிம்மத்துக்கு வருவாரா, அடுத்த நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு கன்னிக்கு வருவாரா? அதுவும் கிடையாது. நாற்பத்தஞ்சு நாள் கடகத்துக்கு வராரு, அங்க அவர் உச்சம் பெற்று அமர்றாரு. நாற்பத்தஞ்சு நாள் முடிஞ்சோடனே திருப்பி மிதுனத்துக்கு போயிடுறாரு.
அதுதான் நான் சொன்னல, நம்ம அம்மா வீட்டுக்கு போகிறோம், ஒரு திருவிழா பத்து நாள் தங்குறோம், திருப்பி நம்ம வீட்டுக்கு வரோம். அந்த மாதிரி அவர் வர்றார். அவர் வந்து என்ன சொல்ல போறாரு, என்ன பண்ண போறாருன்னா, அடுத்த வருஷம் குரு பெயர்ச்சி பலன்கள், அதாவது அடுத்த வருஷம் குரு பெயர்ச்சி ஆன பின்னாடி என்னென்ன மாதிரி பலன்கள் உங்க ராசிக்கு கொடுக்க போறாரு, அந்த பலன்களை ஒரு ட்ரையல் பீரியடா, ஒரு முன்னோட்டமா வந்து கொடுத்துருப்பாரு. நான் அடுத்த வருஷம் இதை தான்ப்பா கொடுக்க போறேன் அப்படின்றத இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிட போறார். ஒரு டீசர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு படம் வருதுன்னா அதனோட டீசர் ப்ரோமோ போட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ப்ரோமோ காமிச்சிட்டு போயிடுவார். இது எதுக்கு காமிக்கிறாரு? அடுத்த வருஷம் நான் இதெல்லாம் கொடுக்க போறேன், அதனால நீ இந்த வருஷம் அந்த பலன்களை கருதி நீ உன்னோட லைஃப்பை பிளான் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி கொடுக்குற. புரியுதுங்களா? அதை நம்ம கரெக்டாக பிளான் பண்ணிக்கணும். அந்த விதத்துல மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு கடகம் அப்படின்றது அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்துல குரு பகவான் உங்க ராசியாதிபன் வந்து உட்கார்றான். அப்போ உங்களுக்கு நல்லதா கெட்டதா? ரொம்ப நல்லது. பூர்வீக மீனராசி அன்பர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியில இருக்கீங்க. அவரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அவரு வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது, குரு வந்து அஞ்சாம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறது, அதிர்ஷ்ட குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது. அப்ப நம்மளுக்கு பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த சொத்து கோர்ட்ல இருக்குங்க, பத்து வருஷமா கோர்ட்டு கேஸுன்னு ஓடி அடிங்குது. நிறைய பேருக்கு அது ஃபேவரா வரும். பூர்வீக சொத்து பத்து நிறைய இருக்குங்க, நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டேன், எங்க அம்மா கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. நிறைய பேருக்கு அது பிரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து பத்து இருக்குங்க, அஞ்சு வருஷம் முன்னாடியே பிரித்து கொடுத்துட்டாங்க, ஆனால் எனக்கு உரிய தொகை கொடுக்கல. இப்போ எங்கள் அக்கா தங்கச்சிலாம் நல்ல வசதியாக இருக்காங்க, நான் கஷ்டப்படுறேன், அவங்களே மனசு இறங்கி இந்தாப்பா கொஞ்சம் எடுத்துக்கோ அப்படின்னு ஏதோ ஒரு ஒரு அமௌண்ட்டு, பிள்ளை படிக்கிறதுல பிள்ளை படிப்பு செலவு நான் எடுத்துக்கிறேன், பிள்ளை படிப்புக்கான ஏதோ ஒரு தொகையை நான் கொடுக்குறேன், ஒரு காலேஜ் ஃபீஸ் நான் கட்டுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சப்போர்ட் அப்படின்றது வரும். புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ். பூர்வீக வீடு ஒன்று இருக்குங்க, கிராமத்து வீடு, அதை விற்றா எனக்கு நிறைய கடன் இருக்குது, அதை கொஞ்சம் அடைச்சிட்டு நான் நிம்மதியாக இருக்கலான்னு பார்க்குறேன். வியாபாரமே ஆக மாட்டேங்குது. நிறைய பேருக்கு அது வியாபாரம் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா மீன மீனம்மா நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா குரு பகவான் அதை நிறைவேற்றி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே என் குழந்தைங்க சாத்தி எனக்கு சரியான தலைவலிங்க. என் பையன் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் மெடிசன் சேர்த்து விட்டேன். இங்கெல்லாம் சேர்த்து படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு வசதி இல்லை, வெளிநாட்டில் படிக்க வைக்கிறேன், படிக்கவே மாட்டேன்றான், மார்க்கே எடுக்க மாட்டேன்றான். நிறைய வந்து பார்த்திங்கன்னா அரியர்ஸ் அரியர்ஸ் அரியர்ஸாக இருக்குது. அப்படி இருக்குது அப்படின்னா கூட அந்த பிள்ளை படித்து பாஸ் ஆகிடும். என் பொண்ணு பெருசாக சேர்க்க சரியே இல்லைங்க, ஒரு பையனை லவ் பண்ணி தெரியுது, அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த காலில் நிற்கிது. அந்த பொண்ணு அந்த லவ்வை விட்டு பிரிஞ்சு வந்துருச்சுன்னா, பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். நிறைய நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது பிரேக்கப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ பிள்ளைங்க சார்ந்து ஏதோ ஒரு விதத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, அவங்களோட பிரச்சனைகள் அப்படின்றது குறையும், ஓயும் அப்படின்னு சொல்லலாம். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் ஓயிடுமா ஓஞ்சிடுமா அப்படின்னா போயிடுமா அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஏறக்குறைய நூறு பர்சன்ட் பிரச்சனைனா ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் ஓஞ்சிடும்.
இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கு மேலே குரு பகவான் lord of one and ten உங்களுக்கு, அதாவது உங்கள் சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். மீனராசி அன்பர்கள் ஜென்ம சனியினோட ஒரு பிடியிலேருந்து விடுபட்டிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு மனதளவில் இருந்த மந்த நிலை, உடல் அளவுலையோ மனதளவுலையோ இருந்த மந்த நிலை, ஒரு கஷ்டம், ஒரு இனம் புரியாத குழப்பம், அதுலேருந்து நீங்கள் ரிலீவ் ஆயிட்டீங்க. இப்போ உங்களுக்கு லார்ட் ஆஃப் ஒன் வந்து அஞ்சாம் பாவத்தில் உட்காந்துருக்கனால நீங்கள் முதல்ல எப்படி இருந்தீங்க? நல்ல தெளிவு, ஞானம், புத்திசாலித்தனம். என்னோட புத்திசாலித்தனத்தை நான் மட்டும் பயன்படுத்திக்கிறதுல எனக்கு என்னை சார்ந்தவர்களுக்கும் என்னோட புத்திசாலித்தனத்தை நான் பயன்படுத்துவேன், ஒரு நல்ல மென்டாராக இருப்பேன் அப்படின்றது தான் மீனம். அந்த நல்ல மென்டர் ஆகக்கூடிய காலகட்டம் திருப்பி வந்துருச்சு. இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸும் நீங்கள் யார் எப்படி இருந்தீங்க அதே மாதிரி நீங்கள் பிரதிபலிப்பீங்க. நான் மாணிக்கமாக ஜொலிச்சேன். திருப்பி இப்போ ஜென்ம சனி வரும்போது எனக்கு அப்படியே என்னோட ஜொலிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்த நிலை அப்படின்றதுச்சு, என்னோட ஒளி மங்குச்சு, திருப்பி நான் ஜொலிக்கிறேன். அந்த கதை தான், புரியுதுங்களா? அப்போ இறை சார்ந்த ஒரு தேடல் அப்படின்றது மீனத்துக்கு எப்பயுமே உண்டு. நிறைய டூர் போகணும், என்ஜாய் பண்ணணும், நல்லா சாப்பிடணும், நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கணும், இறை உணர்வு, நிறைய கோயிலுக்கு போகணும், குலதெய்வ கோயிலுக்கு போகணும், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும், நம்மளுக்கு யார் யாரெல்லாம் ஹெல்ப் கேட்குறாங்களோ முடிஞ்ச வரைக்கும் செய்யணும். நம்ம இப்போ நூறுரூபா சம்பாதிக்கிறோமோ ஒரு அஞ்சு ரூபாய் சேரிட்டி அப்படின்றது கொடுக்கணும். நிறைய சேரிட்டி செய்கிறவங்க மீனராசி என்பர்கள். ஸோ அதெல்லாம் நீங்கள் சாலிடாக திருப்பி செய்ய ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நாற்பத்தஞ்சு நாளும் இதெல்லாம் தொடரும். அது ஒரு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி லார்ட் ஆஃப் டென் அப்படின்றது அந்த தொழில் ஸ்தானத்துக்கு அதிபன் அப்படின்றனால உங்களோட அதீத புத்திசாலித்தனத்தை சாலிடாக தொழிலில் பயன்படுத்துவீங்க. அதனால் வந்து பாருங்கள், தொழிலில் மேன்மை, முன்னேற்றம், வளர்ச்சி, கையில் நல்ல லாபம், வீட்டில் நல்ல சந்தோஷம், வீட்டில் நல்ல மரியாதை, கௌரவம். பொதுவாக கையில் காசு இருந்தால் எல்லாமே கிடச்சிடுங்க, அந்த காசு வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கிடச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே குருனோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, விசேஷ பார்வை அஞ்சு ஏழு ஒம்பது, அது உங்களுக்கு என்ன பாவத்தில் விழுது அப்படின்னா சுயஸ்தானம் ஒன்பதாம் பாவம் பதினோராம் பாவத்தில் விழுது. அப்போ சுயஸ்தானத்தில் விழுந்தாலும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி என்னோட இழந்த நல்லது எல்லாமே எனக்கு திரும்ப கிடைச்சிருச்சு, இழந்த முக்கியமாக இழந்த சந்தோஷமும் நிம்மதியும் திரும்ப கிடைச்சிருச்சு அப்படின்றத மாதிரி அமையும். புரியுதுங்களா? இது ஒரு நிறைய எக்ஸ்ட்ராடினரி ப்ளஸ். அதுக்கு மேலே ஜென்ம சனியாக இருக்கிறதுனால என்ன நான் வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணல, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்துச்சு, ரொம்ப மந்த நிலையில் என்னோட ஒரு நீட்னஸ், டிசிப்ளின், டீசன்சி, நான் நல்லா என்னை ட்ரெஸ் பண்ணிக்கிறது எல்லாமே குறைஞ்சிருச்சு. திருப்பி எல்லாமே பழையபடி மாறிடும். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே அவனோட பார்வை ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தில் எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் நான் தொட்டதெல்லாம் தொடங்குற மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் வந்து பாருங்கள் எனக்கு ஹாப்பினஸ் இருக்குது, எனக்கு குட் லக் நல்லா வேலை செய்யுது, நான் நல்ல அதிர்ஷ்டத்தை உணர்றேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த அதிர்ஷ்டம் பத்து பைசா அதிர்ஷ்டமானா இருக்கலாம், இல்லை பத்து கோடி அதிர்ஷ்டமானா இருக்கலாம். அது நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலை வந்து ஸ்மூத்தாக நடக்குதுப்பா, நான் எதுக்குமே பெரிய லெவலில் அலைச்சல் இல்லாத மாதிரி எனக்கு வந்து மெயின்டைன் ஆகுது, எதையுமே பெருசாக அலையிற மாதிரி இல்லை, எல்லாமே எல்லா வேலையும் சட்டு சட்டுன்னு முடிஞ்சிடுது, என்ன நான் தேடி ஒரு இடத்துக்கு போகிறனோ அது எனக்கு ஈஸியாக கிடச்சிடுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி குருனோட பார்வை லாபஸ்தானத்தில்.
நீங்கள் ரொம்ப உங்களை வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் க்ரூமிங் பண்ணிப்பீங்க. போத் மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி உங்களை நீங்கள் நல்லா க்ரூம் பண்ணிக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை ரொம்ப எந்துவாக செய்ய போகிறீங்க, ரொம்ப புத்திசாலித்தனமாக செய்ய போகிறீங்க, ரொம்ப டெடிக்கேட்டடாக செய்ய போகிறீங்க, ஹார்ட் ஒர்க்காக செய்ய போகிறீங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறீங்க. அப்போ லாபம் அப்படின்றது சாலிடாக வரதானே செய்யும். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் அப்படின்றது வந்துடும். பொதுவாகவே வந்து பாருங்கள், இது வந்து இன்னும் இன்னும் ரொம்ப தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் தசை பார்த்துக்கோங்க. தசநாதன் நல்லா இருக்கானா? தசநாதன் வந்து பாருங்கள், சுய ஜாதகத்திலே ரெண்டாம் பாவத்து அதிபனோட தசை நடக்குது, தனாதிபதினோட தசை நடக்குது, பாக்கியாதிபதினோட தசை நடக்குது, லாபாதிபதினோட தசை நடக்குது. வீடு கொடுத்தோன்னா நல்லா இருக்கான், சாரம் வாங்கணும்னா நல்லா இருக்கா, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். எரியிற விளக்குல நல்ல எண்ணெயை தூக்கி ஊற்றின மாதிரி ஜெக தக ஜெக ஜெக ஜெகன்னு எரியும், நல்ல ஜெகஜோதியாக இருக்கும். அஷ்டமாதிபதினோட தசை நடக்குது, புத்தி நல்லா இருக்கா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்பேர் பண்ணி பார்த்துக்கினீங்க அப்படின் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன்கள் அப்படின்றது தெரியும். எங்களுக்கு கம்பேர்லாம் பண்ண தெரியாதுங்க, இது ஃபிஃப்டி பர்சன்ட் பலன். கோச்சார பலன் எப்பயுமே ஐம்பது சதவிகிதம். சுய ஜாதகத்தையும் கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நூறு சதவிகிதம் பலன் அப்படின்றத நீங்களே துல்லியமாக கண்டுபிடிச்சிக்க முடியும். சரிங்க, ஒத்த வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா இந்த அதிசார குரு பயிற்சி இந்த நாற்பத்தஞ்சு நாள் எங்களுக்கு எப்படிங்க இருக்குது? எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோ. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நாங்கள் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன், பொது பலன். இப்போ என்னோட சுய ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னாலும், ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். இல்லைன்னா அடுத்து ரெண்டு வருஷம் எங்கள் லைஃப் எப்படி இருக்கும், அடுத்த அஞ்சு வருஷம் எங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இப்போ நாங்கள் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கோம். எங்களுக்கு வந்து பாருங்கள், இந்த கிரிட்டிக்கலான பொசிஷன்லேருந்து நாங்கள் வெளியே வரணும், என்ன பரிகாரம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம், ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம், அதே மாதிரி பரிகாரமும் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை பொறுத்து பரிகாரங்களும் மாறுபடும் இல்லைங்களா? அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து பரிகாரமும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பரிகாரமும் என்ன கோயில் போகணும், என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றதும் சொல்லுவோம். அதே மாதிரி முழு ஹாரோஸ்கோப் ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம். Thank you.